என்ன தம்பி தம்பி அப்படியே அப்படியே வச்சு நம்பியார் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கு.
அண்ணாச்சி, எங்க அண்ணனை யாரோ திராவிடன் சொல்லிட்டாங்க.
ம், யாரு உங்க அண்ணனையா?
ஆமா அண்ணாச்சி.
உங்க நொண்ணனை யாரு திராவிடன்னு சொன்னான்?
அண்ணாச்சி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
ம், என்ன உண்மை?
இங்க பாருங்க.
ஆ
என்னை யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்? என்னை யாரா நீ திராவிடன் சொல்ல? யாரா நீ திராவிடன்?
தம்பி, உங்க நொண்ணனை திராவிடன்னு சொன்னது யாரு? உனக்கு உண்மை தெரியணும்ல? இப்ப பாரு, அந்த உண்மையை பாரு, யாரு சொன்னான்னு பாரு.
என்னை எல்லாரும் கேட்கிறாங்க, சீமான் நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன். நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாரு அப்படின்னு. எனக்கு எங்க ஐயா பெரியார் தான்.
உங்க நொண்ணனை திராவிடன் சொன்னது உங்க நொண்ணன் தான். உண்மை தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதா தொம்பி?
ஹலோ, ஏ திவராமா, ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ, நான் கூப்பிடுறேன், நான் கூப்பிடுறேன்.
ஹலோ, குண்டு பழுப்பு.
நொண்ணனும் அப்படித்தான், தொம்பியும் அப்படித்தான்.